வாழ்க வளமுடன். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சம் ராமானுஜனே தஞ்சம். சூடி கொடுத்த சொல்படி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.
சார், உங்களை சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. நேயர்களே, உங்களுடைய கேள்விகளுக்கு பதிலளிக்க திரு kayilai govinth அவர்கள் இருக்காரு. கேள்விகளை கேளுங்க, அழகா பதில் சொல்வாரு. சார், எல்லாருக்குமே என்ன வேணும்? நிம்மதியான சந்தோஷமான ஒரு வாழ்க்கை தேவை. ஸோ இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் நிறைய பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்காங்க. ஸோ இந்தந்த விஷயங்களை வாழ்க்கையில கடைப்பிடிச்சா அவங்க வாழ்க்கையில அடுத்த லெவல் போகலாம், நல்ல முன்னேற்றம் இருக்கும்னு எதை சொல்லுவீங்க சார்?
இப்ப வாழ்க்கையில நம்ம எதற்காக வீடு கட்டுறோங்கிற விஷயமே யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. அப்ப வாழ்க்கையில நம்ம வீடு கட்டினா என்னன்னா, வாஸ்துப்படி வீடு கட்டும் பொழுது மன நிம்மதி, நிறைவு, மகிழ்ச்சி, இந்த மூணு விஷயம் நிச்சயமா கிடைக்கும். வீடு எப்பொழுதுமே பிறர் வீடு கட்டிட்டாங்க, பெரிய லெவல்ல வீடு கட்டிட்டாங்க, நம்மளும் அது மாதிரியே வீடு கட்டணுங்கிற விஷயம் இல்லாம நம்ம விரலுக்கு தகுந்த வீக்கம் போல நம்ம சிறுக கட்டி பெருக வாழ்ற வாழ்க்கை அற்புதமான வாழ்க்கை. இழப்பு இல்லாமல் கூடிய வாழ்ற வாழ்க்கை தான் வாஸ்துப்படி வாழணும். இப்ப ரெண்டு விஷயம் நடக்கும் வீடு கட்டுறோம் அப்படின்னா, ஒண்ணு இழப்புடன் கூடிய வாழ்க்கை, நமக்காக வேற ஒருத்தவங்க கணவனை இழந்தோ இல்ல ஊனமுற்றாரோ இல்ல விஷயங்கள், அதாவது குழந்தை இல்லாமலோ இருக்கக்கூடிய விஷயம் இல்லாம நல்ல வாழ்க்கை, அதாவது எல்லாருமே நல்லா இருக்கிற வாழ்க்கை வாழ்றதுதான் அற்புதமான விஷயம். அதனால இழப்புடன் கூடிய வெற்றி, இழப்பு இல்லாமல் கூடிய வெற்றி கிடைக்கணும். அப்ப இழப்பு இல்லாமல் நம்ம வீடு கட்டி வாழ்ற வாழ்க்கை தான் அற்புதமான வாழ்க்கையை நான் சொல்லுவேன். வாழ்க்கையில வாழ்வாங்க வாழுங்க, செல்வத்தோட வாழுங்க. என்னைக்குமே சிறுக கட்டி பெருக வாழ்ற வாழ்க்கை அற்புதமான வாழ்க்கை. நம்ம விரலுக்கு தகுந்த வீக்கம் தான் தேவை. நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்த விஷயம். பிறர் வந்து பெரிய லெவல்ல வீடு கட்டிட்டாங்க, பிறர் வந்து பெரிய கார் வாங்கிட்டாங்கன்னா நம்ம பெரிய கார் வாங்கணும்னு ஆசைப்படாதீங்க. ஆசைப்படலாம், ஆனா பேராசையா இருக்கிறது பெரிய நஷ்டமா போயிருங்கிறது தான் உண்மையான கருத்து மேடம் சார்.
சார், அதாவது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஏதாவது தனிப்பட்ட கோவில் இருக்கா, இல்லை எல்லா கோயில்களுக்கும் போகலாமா? பொதுவான இந்த கோவில் போனா உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் தீரும், கஷ்டங்கள் தீரும், கவலைகள் தீரும் அப்படின்னு எந்த கோவில் சொல்லுவீங்க?
ஒவ்வொரு ஆண்களும் ஜெயிக்கணும் அப்படின்னா நிச்சயமா நான் சொல்லக்கூடிய விஷயத்துல ஆண்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா நிச்சயமா நீங்க திருவண்ணாமலை போங்க, சூரியனை வழிபடுங்க. சூரியனை வழிபடும் போது ரொம்ப சூப்பரா இருக்கும். பெண்கள் அப்படின்னா நிச்சயமா ஒவ்வொரு பெண்களும் காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன், திருவொற்றியூர் வடிவுடையம்மன், மதுரை மீனாட்சி, அதாவது அதை விட சூப்பரான கோவில் எதுன்னு நீங்க நிச்சயமா பாத்தீங்கன்னா விஜயவாடா கனகதுர்க்கம்மன். அந்த பெண் தெய்வத்தை ஆளக்கூடிய அற்புதமான விஷயம். அப்போ ஒவ்வொரு கோவிலுக்கும் போகும்போது ஒவ்வொரு மாற்றம் கிடைக்கும். நம்ம முன்னோர்கள் கோவிலை வந்து ஒரே மாதிரி எல்லா கோவிலும் கட்டல, ஒரு சில விஷயங்களுக்காக கோவில்களே மாற்றி அமைச்சிருக்காங்க. இப்போ பெரிய மாற்றம், மன நிம்மதி நிறைவுனா திருச்செந்தூர் முருகர் பௌர்ணமி வழிபாடு ரொம்ப அற்புதமான வழிபாடு.
சார், இங்க அமர்ந்திருக்க இந்த ரூம்ல பழனி ஆண்டவர் பின்னணியில இருக்கீங்க. பழனி ஆண்டவரோட சிலை பாத்தீங்கன்னா போகர் அவர்களால் செய்யப்பட்ட நவபாஷான சிலைன்னு சொல்றாங்க. அந்த சிலையோட மகிமை பத்தி சொல்லுங்க.
உண்மையிலேயே நிச்சயமா ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, முருகர் வந்து அந்த இடத்துல ரொம்ப பிரமாதமா இருக்காருன்னா அங்க ஒரு சித்தர் இருக்காருன்னு தான் அர்த்தம். இப்போ திருச்செந்தூர்னா மூவர் சமாதி, அதுதான் பெரிய விஷயம், மூவர் சமாதியால் கட்டப்பட்டது. அதே மாதிரி பழனினா போகர் சம்பந்தப்பட்ட விஷயம். ஆரோக்கியம் அப்படின்னு சொன்னா பழனி தான். நம்ம குழந்தைகள் பிறந்துருச்சு அப்படின்னா நம்ம நிச்சயமா மொட்டை அடிக்கக்கூடிய விஷயம் பழனி தான். அப்ப அந்த பழனி என்ன செய்வார் அப்படின்னு முருகர் என்ன பண்ணுவார்னா, தனக்கென்று மக்கள், தன்னாடு அப்படின்னு அப்பா அம்மாவை எடுத்துட்டு தனியா நின்று ஜெயிச்சக்கூடிய அற்புதமான விஷயம். அதாவது காத்தால ஆண்டியா இருக்கார், மாலையில அரசராகக்கூடிய, இரவு அரசனா இருக்கக்கூடிய அற்புதமான விஷயத்தை நடத்தக்கூடியது. அங்க போனா என்னத்தை கத்துக்கலாம் அப்படின்னா நிச்சயமா நீங்க அங்க போனா பெரிய மாற்றம் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். செவ்வாய்க்கிழமையில நிச்சயமா பன்னெண்டு ஒன்று அந்த கோவில்ல இருக்கும் பொழுது பெரிய மாற்றத்தை உருவாக்குது. செவ்வாய்னா முருகர், செவ்வாய்க்குரிய அற்புதமான விஷயம். அந்த முருகர் பழனியை முருகரை போனீங்கன்னா நூறு சதவீதம் அங்க பணம் கொடுத்து நீங்க அன்னதானம் சாப்பிடுவாங்க, பெரிய மாற்றத்தை உணர்வீங்க, வெற்றி கிடைக்கும். இதுதான் உண்மையான விஷயம். அப்ப நீங்க பழனிக்கு போனா நிச்சயமா அன்னதானம் சாப்பிடாம வரவே வரக்கூடாது. காலையில ஆண்டியா இருக்கார், மாலை அரசரா இருக்கார். அப்ப நம்ம வாழ்க்கையில எந்த மாற்றத்தையும் உணரக்கூடிய விஷயம்தான் பழனி. அப்ப பழனினா நிச்சயமா பஞ்சாமிரம் தான். பஞ்சாமிரத்தை சாப்பிடுங்க, பெரிய மாற்றத்தை உணருங்க.
சார், பழனி முருகன் வந்து ஆண்டி கோலத்துல பார்க்கணுமா, அரசன் கோலத்துல பார்க்கணுமா?
அதாவது நம்மளும் மனிதனா இருக்க பிறந்தவங்க எல்லாருக்குமே காலையில ஆண்டியில குளத்துல இருக்கக்கூடிய முருகரை பார்க்கணும் நிச்சயமா.
ம்
அதாவது மைனஸும் மைனஸும் சேர்ந்தா பிளஸ். நம்ம ஆண்டியா இருக்கோம் அப்படின்னா முருகர் அந்த ஆண்டி கோலத்துல இருக்காரு, அதை பார்க்கும்பொழுது பெரிய மாற்றத்தை உணருங்க. முருகரை எந்த கோலத்துல, அரசர் கோலத்துல பார்த்தாதான் நான் ஜெயிப்பேன் அப்படின்னு நினைப்பீங்க, அது தவறு. ஆண்டி கோலத்துல பார்க்கறதா ரொம்ப சிறப்பான விஷயம். விஸ்வரூப தரிசனம் அற்புதமான தரிசனம்.
கண்டிப்பா சார். நவபாஷண சிலையில உள்ள ஆஹ் தினமும் வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து சந்தனம் சாத்திட்டு அது அடுத்த நாள் வந்து பக்தர்களுக்கு விநியோகிக்கிறாங்கன்னு சொல்றாங்க. ஸோ நவபாஷண சிலையிலிருந்து எடுக்கப்படுற அந்த சந்தனம் வந்து மருத்துவ குணம் உள்ளது சொல்லப்படுது. அப்படி சொல்லுங்க சார்.
அதுதான் நான் சொல்லக்கூடிய விஷயமே. உங்களுடைய மொட்டை அடிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆரோக்கியம். நீங்க கருவறைக்குள்ள இருக்கிற பத்து மாதம் உங்க தாயார் கருவறையில இருக்கும் பொழுது தலைகள்ல மிகப்பெரிய லெவல்ல விஷயங்கள், அதாவது தாயோட கருவை பொழுது நடக்கக்கூடியதுதான் நம்ம மொட்டை அடிக்கிறோம். ஏன் நம்ம உடல் ஆரோக்கியமா இருக்கணும், அந்த உச்சந்தலையில உள்ள நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயம். அப்ப நம்ம பழனியில ஏன் நம்ம மொட்டை அடிக்கணும்னு சொன்னா, இப்ப நீங்க சொன்ன அந்த சந்தனம், அந்த நவபாசனம் தான் அந்த விஷயம். ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பழனி முருகர் தான் நம்பர் ஒன் கோயில் இன்னைக்கு உலகத்திலேயே. அப்ப உடம்புல நம்ம ஆரோக்கியமா இருக்கணும்னா நிச்சயமா மிகப்பெரிய மாற்றம், வெற்றி வேணும்னா பழனிக்கு போங்க, பெரிய மகிழ்ச்சி கிடைக்கும். அப்ப பழனிக்கு போனா நீங்க நிச்சயமா மொட்டை தான் அடிக்கணும்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா. அது வந்து ஒரு நேர்த்திக்கடன். ஆஹ் வேண்ட பக்தர்களுக்கு அருள் அள்ளி பாலிக்கின்ற, அருள் அள்ளி கொடுக்கிற முருகனுக்கு வந்து முடி காணிக்கையா கொடுத்தோம்னா நம்மளோட கஷ்டங்கள் கவலைகள் தீரும் சொல்லுவாங்க. அண்ட் அதே மாதிரி ஆஹ் திருச்செந்தூர் முருகன் கடல்ல அமைஞ்சிருக்க, ஏன்னா எல்லாமே மலைகள் அமைஞ்சிருக்க முருகன், இந்த கடலோரத்தை அமைஞ்சிருக்க முருகன் ஏற்கனவே சொன்னீங்க. திருச்செந்தூர் முருகனுக்கு ஒரு மிகப்பெரிய சிறப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அது என்ன சிறப்பு சார்? அண்ட் நேர்களே, நீங்களும் உங்க கேள்வியை டைப் பண்ணி அனுப்புங்க. சார் அந்த கேள்விகளை கேட்க உங்க வாழ்வியல் சம்பந்தமான கேள்விகளுக்கு சார் விடையளிப்பாரு. ஸோ திருச்செந்தூர் முருகனோட மகிமை பத்தி சொல்லுங்க சார்.
இப்ப நம்ம முருகர்னு சொன்னாவே ஆறு படை வீடுன்னு சொல்றோம். ஆறு படை வீட்டுல, அதாவது அஞ்சு படை வீட்டுல முருகர் வந்து மலையில தான் இருக்காரு. எல்லா முருகரையும் மலையில மேல ஏறி பார்த்துட்டு இறங்கிருவோம். ஆனா திருச்செந்தூர் முருகர் என்னன்னா கடலை சார்ந்தப்பட்ட விஷயத்துல இருக்காரு. கடல்ல பல பல லட்சம் பல கோடிக்கணக்கான விஷயம் அமானுஷங்கள் இருக்கு உள்ள. அதனாலதான் கடல்ல இந்த முருகரே கடல்ல இருந்து எடுத்தாங்க. இந்த கடல்ல எடுத்து இந்த கோவிலை கட்டுறது மிகப்பெரிய அரசர்கள் கட்டல, சாதாரண ஆண்டிகள் கட்டுறாங்க. மூவர் நிச்சயம் ஏன் அங்க போனா அமானுஷம் நடக்குது அப்படின்னு நிச்சயமா பாத்தீங்கன்னா, அந்த பௌர்ணமி நிலவொளியில கடற்கரையில உறங்கும் பொழுது மிகப்பெரிய மாற்றம், வெற்றி, மன நிம்மதி, நிறைவு, மகிழ்ச்சி கிடைக்கும்.
அந்த முருகரை என்ன பண்றாருன்னா தன்னுடைய மனைவியை திருமணம் பண்றதுக்கு மேற்கு கோபுர வாசலை திறந்து, மேற்கு சைடு திறந்து தென்மேற்கு மூலையில போய் அவர் திருமணம் பண்றாரு. இதுதான் விஷயம். அந்த இடத்துல அன்னைக்கு ஒரு நாள் தான் அந்த கோபுரமே திறக்கும். முருகர் வந்து கீழிருந்து மேலே ஏறி போய் திருமண மனைவியை பண்றார். ஆனா நம்ம எல்லாருமே அவர் அந்த முருகரை பார்க்க பள்ளத்துல இறங்கி முருகரை பார்த்துட்டு திருப்பி மேல வருவோம். நீங்க திருச்செந்தூர்ல திரு
ஸோ எந்த கோவிலுக்கு போனா தீராத பிணி தீரும்? நிறைய பேருக்கு வந்து எனக்கு உடம்பு சரியில்லை, நோய்வாய்ப்பட்டிருக்கேன்னுவாங்க. ஸோ அவங்க வந்து உடம்புல எந்த பிணியும் இல்லாமல் சந்தோஷமான வாழ்க்கை வாழ எந்த கோவிலுக்கு போகணும்?
இப்ப நம்ம உடம்புல பி பிணி இருக்கு, நம்ம வீட்டுல அமானுஷம் இருக்கு, நம்ம பயமா இருக்கு அப்படின்னா நிச்சயமா நான் சொல்லக்கூடிய விஷயத்துல உங்க வீட்டுல கிழக்கு பகுதியில திறந்து வைங்க. அதாவது நூறு சதவீதம் கிழக்கு திறங்க, வடக்கு திறங்க. தென்றல் காற்று வடக்கு, கிழக்குன்னா சூரிய வெளிச்சம் உங்க வீட்டுல வரும்போது உங்க மூளை நல்லா வேலை செய்யும். மூளை இருட்டி போறதுனாலதான் நீங்க அமானுஷம் இருக்குன்னு பயப்படுறீங்க. நிச்சயமா அமானுஷம் இருக்கு, எனக்கு பயமா இருக்கு அப்படின்னா நீங்க பயப்படவே கூடாது. அப்ப அதுக்கு என்னடா கோவில் நீங்க சொன்னீங்கன்னா நிச்சயமா பகவதி அம்மன், சோட்டானிக்கரை பகவதி அம்மனை போய் பாருங்க. அங்க குருதி பூஜை நடக்கும் இரவு. அந்த குருதி பூஜையில போய் கலந்துக்குங்க. இரவு எட்டுல இருந்து ஒன்பது வரைக்கும் நடக்கும். அந்த குருதி பூஜையை பார்த்துட்டு அங்கேயே தங்கிட்டு நீங்க நிச்சயமா காத்தாலும் காட்டியும் அந்த பகவதி அம்மனை போய் பார்த்தீங்கன்னா அந்த பகவதி அம்மனை காத்தால பகவதி அம்மனை இருக்க மாட்டாங்க. தாய் மூகாம்பி, கொல்லூர் மூகாம்பியா தரிசனம் கொடுப்பாங்க. பெரிய மாற்றம். சரிங்க, என்னால அங்க போக முடியாதுன்னா இங்க பக்கத்துல கும்பகோணம் பக்கத்துல உள்ள ஐயாவாடி போங்க. ஐயாவாடி போனா பிரத்திங்கா தேவியை போய் பார்க்கலாம். ஏங்க இந்த பிரத்திங்கா தேவி இங்கதான் போய் பார்க்கலாம்? எட்டு திசைகளிலும் அதாவது மயானம் இருக்கும், நடுவுல ஐயாவாடிங்கிறது ஐவர்வாடி, பஞ்சபாண்டர் வந்து இங்கதான் பூஜை பண்ண இடம். அந்த இடத்துல மிளகா பூஜை நடக்கும். இந்த பிரத்திங்கா தேவிக்கு சின்ன கடுகளவு கூடி அந்த மிளகா வாடை அடிக்காது, மூட்டை மூட்டையா கொட்டுவாங்க மிளகாய. அமாவாசையில போய் இந்த கோவில் போகும்பொழுது உங்களுக்கு பெரிய மாற்றம். தமிழ்நாட்டுல ஒரு கோவில் சொல்லியிருக்கேன், கேரளாலேயும் ஒரு கோவில் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு அமானுஷம் நடக்குது, உங்க வீட்டுல அமானுஷமா இருக்குன்னா நிச்சயமா இந்த இடத்துக்கு போனா பெரிய மாற்றம் கிடைக்கும்.
சார் அழகாக சொன்னீங்க, thank you so much. பல கோவில்களை பற்றியும் பழனி பற்றியும் திருச்செந்தூர் பற்றியும் அண்ட் மக்களோட வாழ்க்கையில பிரச்சனைகள் கஷ்டங்கள் இருக்கும்போது இந்த கோயிலுக்கு போங்க, அமானுஷ்யமான விஷயங்கள் இருந்தால் ஐயர் ஐயாவாடி கோயிலுக்கு போங்க, நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ஸோ மீண்டும் அடுத்த லைவ்ல சந்திக்கலாம். நன்றி sir, thank you so much.
இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்க அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இருந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.
நன்றி நேயர்களே. இவ்வளவு நேரம் பல அழகான விஷயங்களை கைலை கே கோவிந்தர்கள் பகிர்ந்து கொள்ளார். கண்டிப்பாக ரசிச்சு பார்த்துருப்பீங்க. மீண்டும் அடுத்த எபிசோட்ல வேற ஒரு லைவ்ல அவரோட சந்திக்க. நன்றி, வணக்கம். Done sir.